வணக்கம், நான் உங்கள் சக்சஸ் கி செந்தில். உங்கள் வாழ்க்கை இன்னும் அதிக அற்புதமானதாகவும் நீங்கள் இதுவரை பார்த்திராத அளவு அதிக பிரமிப்பூட்டுவதாகவும் மாறப்போகிறது. உங்கள் வாழ்வில் நீங்கள் தீய சக்தியை விரட்டி தூய சக்தியை கொண்டு வருவதன் மூலம் உங்கள் கனவு வாழ்க்கையை வாழப்போகிறீர்கள். ஆம், தீய சக்தியான சந்தேகம், சபலம், பயம், குற்ற உணர்வு, சோம்பேறித்தனம், அகங்காரம், பொறாமை, மற்றவருடன் ஒப்பிட்டு பார்த்தல், முன்கணிப்பு ஆகியவற்றை இந்த போக்கி திருநாளில் தூக்கி எறிந்து எரித்து தீய சக்திக்கு மாற்றான தூய சக்தியான அன்பு, பொறுமை, சகிப்புத்தன்மை, ஏற்றுக்கொள்ளுதல், பற்றுறுதி, ஒழுங்குமுறை கட்டுப்பாடு, எளிமை, பணிவு ஆகியவற்றை உங்கள் வாழ்வில் வரவேற்று சேர்த்து கொண்டால் அற்புதமான மாயாஜாலமான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். நம்புங்கள், மாற்றத்திற்கு தயாராகுங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும். 2026இல் அனைவருக்கும் நல்லதே நடக்கும். வெற்றி நிச்சயம். கான்பிடண்டா இருங்க. நன்றி.